வங்க தேசத்தில் நடைபெற்ற தென்கிழக்கு நாடுகளுக்கான வூசு போட்டி. தமிழகத்தில் இருந்து இந்திய அணி சார்பாக விளையாடி தங்கம் உட்பட 3 பதக்கம் வென்ற கோவை மாணவி. வங்கதேசத்தில் நடைபெற்ற South Asian School Combat Games wushu போட்டியில் ஒரு தங்கம் உட்பட 3 பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. கோவை சிவானந்த காலனி பகுதியைச் சேர்ந்த ஆடிட்டர் சண்முக வடிவேல், சிவப்பிரியா ஆகியோரின் மகள் வேதஸ்ருதி. சிறு வயது முதலே தற்காப்பு கலையை வூசு போட்டிகளில் தேசிய, சர்வதேச அளவில் சாதனை படைத்துள்ள மாணவி வேதஸ்ருதி அண்மையில் வங்கதேசத்தில் நடைபெற்ற South Asian School Combat Games wushu போட்டியில் இந்திய அணி சார்பாக கலந்து கொண்டார். Iran, Iraq, India, Bangladesh, Bhutan, Nepal உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வேதஸ்ருதி. நான் வந்து தமிழ்நாடுலேருந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி South Asian School Combat Games போயிட்டு வந்திருக்கேன். அப்புறமா நான் வந்து வித்யாநிகேதன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சவுத் ஏஷியன் ஸ்கூல் காம்பேட் கேம்ஸில் வூஷு கேமை இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணேன். அதில் வந்து ஷான்சு, டவுலுன்னு ரெண்டு நடந்துச்சு. அதில் வந்து டவுலுவில் வந்து நான்குவான், நன்குன், நந்தாவ் இந்த மூணு கேட்டகரியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு கோல்டு அப்புறம் ரெண்டு சில்வர் வின் பண்ணேன். அதில் வந்து டோட்டலாக.